Madam, மக்கள் அதிகாரம் பத்திரிகை ஆசிரியர், எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போது நீங்கள் வந்து கூட்டுறவு மத்திய வங்கியில் மேலாளராக பணிபுரிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் பற்றி கேள்விப்பட்டேன். அது சம்மந்தமாக உங்களை சில கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்றிருக்கிறேன்.
சரிங்க சார். சரி,
இப்போது நீங்கள் எதனால் சஸ்பெண்ட் ஆனீங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்கிறேங்க.
ம்
முதல்ல நான் வந்து எனது பேர் வரலட்சுமி.
ம் ம்
காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் 2006லேருந்து இருக்கேன். அதுக்கு முன்னே 20 வருஷம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் இருந்தேன்.
ம்
இந்த வங்கியில் வந்து நான் கணினிமயமாக்கல் பணியில் எல்லாத்தையும் சிறப்பாக பணிபுரிஞ்சேன். பாராட்டு சான்றிதழ்லாம் வாங்கியிருக்கேன்.
ம்
உதவி மேலாளராக இருக்கேன்.
ஓகே.
இப்போ கடைசியாக ஒரு கிளை மேலாளராக பணிபுரியும் போது அது அம்பத்தூர் பக்கத்தில் இருக்க வரதராஜபுரம் கிளை.
ம் ம் அது உதவி மேலாளரா அல்லது
அந்த கிளையில் புதுசாக தொடங்க உதவி மேலாளர், ஆனால் மேலாளர் இன்சார்ஜ்லாம் கிடையாது, மேலாளராகவே பணிபுரியலாம்.
இன்சார்ஜ்?
ஒரு கிளை மேலாளருக்கு உதவி மேலாளர் பதவியே போதும்.
ஓகே
அந்த பதவியிலேயே நான் மேலாளர் பணியும் செஞ்சுருக்கேன்.
ஓகே.
ஆனால் என்னோடய சர்வீஸ் அடிப்படையில் நான் மேலாளருக்கான பணியை நான் செஞ்சுருக்கேன். தலைமை அலுவலகத்துலேயும் மேலாளர் நானகிரியாக இருந்திருக்கேன், உள்தணிக்கையாளராக இருந்திருக்கேன்.
ம் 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 Okay okay
அதனால் நான் சர்வீஸ்னால அந்த ஒர்க்கெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
இப்போ அந்த வரதராஜபுரம் பேங்க்கில் பணிபுரியும் போது புதிதாக துவங்கப்பட்ட கிளை 2019 தான் புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க பிரான்ச்சே அந்த ஏரியாவில்.
ம்
ஏற்கனவே அம்பத்தூரில் ஒன்று இருக்குது, இதை கூடுதலாக இங்கே ஒன்று நிறைய கஸ்டமர் இருக்காங்கன்னு ஆரம்பிக்கிறாங்க.
சரி. நீங்கள் அதை இப்போ சஸ்பெண்ட் பண்ணது எந்த பிரான்ச்சில் உங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க?
வரதராஜபுரம் பிரான்ச்சில் பணிபுரிந்ததுக்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வரதராஜபுரம் வந்து அது எங்கே இருக்குது? அம்பத்தூரா?
அம்பத்தூரில் இருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறது
நான் இப்போ அதுலேருந்து வெளியே வந்து கூட்டுறவு பதிவாளர் அலுவலகத்தில் திட்ட உதவி மேலாளராக இருந்தேன் கணினி மயமாக்கல்ல. அதுக்கப்புறமா இப்போ சரக மேற்பார்வையாளராக இருக்கேன். 2 வருஷமாக நான் வேறு டியூட்டியில் இருக்கேன்.
வேறு டியூட்டியில் இருக்கீங்க. எந்த ஏரியாவில் இருக்கீங்க? எந்த இடத்துல?
ஏரியாவிலேருந்து ஆவடி திருவள்ளூர் சரகத்தில் இருக்க எம்ப்ளாயிஸ் கூட்டுறவு சொசைட்டின்னு சொல்லுவாங்க, பணியாளர் கூட்டுறவு சங்கங்கள், இதுக்கு சரக மேற்பார்வையாளர் இப்போ பணிபுரிஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ, சரக மேற்பார்வையாளராக பதவி பண்ணிடுறீங்க.
பணிபுரியும் பொழுது என்னை இப்போ தற்காலிக பணிநீக்கம் பண்ணுறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணி.
கிளை மேலாளராக இருந்தது 2020 to 23 February.
Okay.
ஆனால் இப்போ நான் இருக்கிறது வேற பணியில் இருக்கேன் 2 வருஷமா.
ம் சரி. இப்போது உங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா நீங்கள் டியூட்டியில் வந்து உங்களுக்கு நல்ல நேம் இருந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆல்ரெடி.
உண்மை, அதில் உண்மை. எனக்கு எந்த இதுவும் இல்லை. பாராட்டு சான்றிதழ் வாங்கியிருக்கேன்.
ம்.
நான் என்னுடைய பணியில் சிறப்பாக செஞ்சுருக்கேன்றதில் எனக்கு ஆத்ம திருப்தியோடு செஞ்சுருக்கேன், அவ்வளோதான்.
சரி, என்ன அதுதான் இப்போ ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தா தான் சஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் என்ன தவறு பண்ணீங்க, அதுக்காக உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
தவறுன்றது எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. லோன் கொடுத்துருக்கு, அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, புதுசாக ஆரம்பித்த கிளை, அதில் லோன் கொடுத்து நிலுவை நிற்கிது.
ஆ.
நிலுவை நிற்கிற கடனில் தவணை தேதி முடிந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்க கொள்ளக்கூடியது.
ம்.
அது கூட சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. அது மாதிரி 52 கிளைகள் இருக்கு எங்களுக்கு.
ம். அப்படி இருந்தாலும் சார்ஜஸ் மெமோ தான் தரணும்.
ஒரு குறிப்பாணை கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு பதில் கேட்கலாம், உங்களுக்கு 15 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்துருங்க, இது மாதிரிலாம் எங்களுக்கு சொல்லலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் டியூ டேட்டுக்கு இன்னும் 5 வருஷம் இருக்குது, 6 வருஷம் இருக்குது, தவணைப்படி தவணை கடந்திருக்கு, தவணை தேதிப்படி தவணை கடந்திருக்குன்ற ஒரே ஒரு சின்ன கூட்டத்துக்காக
ஓகே. அதுக்கு சஸ்பெண்ட் பண்ண முடியாது சட்டப்படி.
பண்ண முடியாது. அது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே இருந்தவங்களை பண்ண முடியாது. ஒரு சட்டப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு பேங்க்கோட பைலா இதுன்னு பண்ணும்போது ஒரு மேனேஜருக்கு கடமை பொறுப்புகள் கொடுக்குறாங்க.
ம். கண்டிப்பாக.
அந்த கடமை பொறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா தற்போது யார் கிளை மேலாளராக இருக்காங்களோ அவங்க தான் வந்து அவுட்ஸ்டாண்டிங் நிலுவை நிற்கிற எல்லா கடனுக்கும் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும், வசூல் பணி மேற்கொள்ளணும், புதுசாக கடன்கள் கொடுக்கணும், குறியீடு கொடுத்தாங்கன்னா அதை எழுதணும்.
ம். ம்.
திடீர் திடீர்னு கவர்மெண்ட்டை வந்து புது புது ஸ்கீமாக போடுவாங்க. அந்த ஸ்கீமெல்லாம் இந்த கூட்டுறவு பேங்க் மூலமாக தான் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும். பணின்றது ஒவ்வொரு கிளை மேலாளருக்கும் பணிச்சுமை அதிகம்தான்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அதை வந்து ப்ரொபோஷனேட்டாக எல்லாத்துலேருந்து டிவைட் பண்ணி அவங்க தான் கரெக்டாக செய்யணும்.
ஓகே.
டிவைட் பண்ணி கரெக்டாக செய்ய வேண்டியது உங்கள் மேலாளரோட பொறுப்பு.
ம்.
நான் இருந்த வரைக்கும் அந்த பணியை கரெக்டாக செஞ்சுருக்கேன். எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, எனக்கு முன்னே இருந்த மேனேஜர் கொடுத்த கடன்களை நான் காலாவதி ஆகாமல், காலாவதின்றது டைம் பார்ன்னு சொல்லுவாங்க, ஒரு டியூ டேட் முடிஞ்சு இல்லை கடைசியாக வசூலான தேதியிலேருந்து 3 வருஷம், அந்த 3 வருஷம் கடக்காமல் காலாவதி ஆகாமல் கடன் ஆவரேஜாக வசூலாகி தான் இருந்தது.
ம். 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 ஓகே.
வசூலும் பார்த்துருக்கேன், புது கடனும் கொடுத்துருக்கேன்.
ம்.
நான் கொடுத்த கடனை வசூல் பண்ண வேண்டியது பின்னாடி வரவங்க.
கண்டிப்பாக.
அந்த கடன் நிற்கிதுன்று 2 வருஷம் கழிச்சு எங்கேயோ இருக்கவங்களை தேடி எடுத்து வந்து சஸ்பெண்ட் ஆடுற, அதுவும் அந்தம்மா கொடுக்கல, எங்கள் மேலாண்மை இயக்குனர் திருமதி சிவமலர்ன்றவங்க நேரடியாக கூட கொடுக்கல.
ம். ம்.
நான் கரண்ட் டியூட்டியில் இருக்கிற மீட்டிங்க்கு போயின்னு வந்துட்டு இருக்கேன். அப்போ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
இப்போ
இரவு 10:45 மணிக்கு கூப்பிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க.
சரி, உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அந்த அம்மா, ஏன்னா அவங்க தானே சஸ்பெண்ட் ஆர்டர் பண்ணுறாங்க.
ம்.
சிவமலர் என்ற எஸ்ஓ,
ஆமாம், எஸ்ஓ இல்லைங்க, அவங்க மேலாண்மை இயக்குனர், அட்மினிஸ்ட்ரேட்டர்னு இப்போ இது வந்திருக்காங்க.
மேலாண்மை இயக்குனர் இப்போ மாற்றிருக்காங்க. முன்னாடி எஸ்ஓன்னு, அதுக்காக தான் கேட்குறேன்.
எஸ்ஓன்னு இருந்தாங்க ஒரு காலத்தில்.
ஏன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அதனால் வந்து அவங்களுக்கு அதிகாரம் பவர் இருக்குது அப்படின்றது வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ஆமாம். ம். ஆமாம், அவங்க வந்து நான் சரக மேற்பார்வையாளராக இருக்கும்போது, நான் சர்க்கிள் சூப்பர்வைசர் வச்சுக்கேன், அதில் இருக்கும்போது நார்மலாக இருக்க சொசைட்டிக்கு நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.
சரி. ம். ம். Okay.
Quarterly once report. அது கொடுக்கும்போது சிறப்பாக ஏதாவது பணி நிதி இழப்பு சம்பந்தமாக ஏதாவது இருந்ததுன்னா அது குறித்து ஸ்பெஷல் ரிப்போர்ட் தருவோம்.
ம்.
அந்த ரிப்போர்ட் ஒரு 6 சொசைட்டி மேலே கொடுத்துட்டேன்.
ஓகே.
3 சொசைட்டி மேலே ஸ்ட்ராங்காகவும் 3 சொசைட்டி நார்மலாகவும் கொடுத்தேன்.
ம். ம்.
அப்பயும் அவங்க வந்து மீட்டிங்கில் நீங்கள் போனோமா வந்தோமா இல்லாமல் என்ன ஸ்பெஷல் ரிப்போர்ட்லாம் போடுறீங்க, உங்களுக்கு தான் தெரியுமா, ஆடிட்டை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்குறாங்க.
ம். ம்.
கொஞ்சம் மனசு புண்படுற அளவில் நிறைய பேசினாங்க.
ஓகே.
அப்போது நான் வந்து எடுத்து சொல்கிறேன்.
ம்.
என்னுடைய குரலை பற்றி கூட அவங்க கமெண்ட் அடித்தாங்க.
ஓ.
நீங்கள் வந்து ஏன் ஆம்பளை மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறீங்களேன்னாங்க.
ம்.
இல்லைங்க, பிறவிலேயே எனக்கு வந்து இது மாதிரி ஆண் குரல் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறேன்.
ம்.
உனக்கு ஆடிட்டை பற்றி என்ன தெரியும்? அப்பாவும் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் ஆடிட்டாக இருந்தவர், நானும் ஆடிட்டு இன்டர்னல்லாம் இருந்தேன், நிறைய செய்வேன்னு சொன்னோம்.
ம்.
ஆடிட்டை பற்றி உனக்கு என்ன தெரியும்ன்ற மாதிரி ஃபோர்ஸாக பேசினாங்க. மோதல் ஆரம்பிச்சிருக்கு. அந்த மோதல் ஆரம்பிச்சது இவங்க இங்கே எடுத்துகிட்டு வந்து லோன் ஹவுஷன் இவங்க எங்கே ஒர்க் பண்ணாங்கன்ற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது இதை பண்ணுறாங்க.